நீங்கள் கேட்கவிருப்பது Unndai Vellam கச்சேரி சிறுகதை தொகுப்பிலிருந்து ஒரு சிறுகதை. எழுதியவர் தி. ஜானகிராமன். ஒலி வடிவில் வழங்குபவர் Gomathi ஸ்ரீ. Unndai Vellam. 15,000 ரூபாயை கொட்டி போட்ட செட்டு காத்து கொண்டிருந்தது. ஒலிப்பதிவு செய்கிறவர் காத்து கொண்டிருந்தார். படம் பிடிக்கிறவர் காத்து கொண்டிருந்தார். எக்ஸ்ட்ராக்கள் 20 பேர் காத்து கொண்டிருந்தார்கள். படி அளக்கிற ப்ரொடியூசர் காத்து கொண்டிருந்தார். எல்லாரையும் ஆட்டி வைக்கிற டைரக்டர் காத்து கொண்டிருந்தார். மகாராணி இன்னும் வரவில்லை. மேலே இருந்த தகரச்சார்பு தீ மூச்சாக அள்ளி வீசிற்று. ஹா ஹா என்று கூடியிருந்த உயிரினம் வேர்வையை துடைக்க முடியாமல் கையாலாகாமல் வெந்து கொண்டே தவித்தது. வேர்வையை துடைத்துக் கொள்ளுகிற பாக்கியம் டைரக்டர், முதலாளி, எழுதுகிறவர், படம் பிடிக்கிறவர் என்று 5-6 பேருக்குத்தான் கிடைத்தது. மற்றவர்கள் பவுடரிடம் உடம்பை அடகு வைத்திருந்தார்கள். சேனாதிபதி வேஷம் போட்டுக் கொண்டிருந்தவர் மார்பிலும் கையிலும் காலிலும் தொடையிலும் அணைத்து கட்டியிருந்த கவசங்களுக்குள் மாட்டிக்கொண்டு கழுவில் ஏறுகிற மாதிரி மனதுக்குள்ளேயே அழுது கொண்டிருந்தார். கவசத்திற்குள் அரிக்கிறது. சொரிந்து கொள்ளுகிற புண்ணியத்தை அவர் பண்ணவில்லை. கொட்டகை முழுவதும் ஒரு அலுப்பும் சோர்வும் பெருமூச்சு விட்டுக் கொண்டிருந்தது. நேரத்தை வீணாக்க வேண்டாம் என்று 10 தடவை அவரவர்கள் பாடத்தை ஒத்திகை பார்த்து விட்டார்கள். படம் பிடிக்கிறவரும் டேப்பை வைத்து அங்குல கணக்கில் நிற்கிற இடம், பாய்கிற இடம் எல்லாம் சொல்லி பார்த்து 7-8 தடவை தன் கடனை தீர்த்து விட்டார். மகாராணி வந்தவுடனே சேதமில்லாமல் பிடித்து விடலாம். மகாராணி இன்னும் வரவில்லை. டைரக்டர் மணிக்கட்டை திருப்பி கடிகாரத்தை பார்த்தார்.
Sample complete. Ready to continue?